வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம சப்பாத்திக்கு ஒரு சன்னா மசாலா ஒரு புதுமையான டிஷ்ஷு சூப்பராக நம்ம புது டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ வெள்ளைக்கடலை வந்து நான் ஒரு ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட ஊறட்டும். எட்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து குக்கரில் போட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டு இதில் லைட்டாக உப்பு போட்டு நம்ம இதில் ஒரு நாலஞ்சு விசில் வச்சு இறக்கிக்கலாம். பாருங்கள், கொண்டக்கடலை நல்லா நாலஞ்சு விசில் வச்சு வேக வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது இப்படியே இருக்கட்டும். அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். இப்போது வாணல் வச்சு அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அது வந்து இதுதான் சீக்ரெட். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாரி போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வெங்காயம் வெந்து வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். பச்சை மிளகா வந்து கீறி போடுங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும். பிகினர்ஸுக்கு சொல்கிறேன். இது மாதிரி உடச்சி போடும்போது வெடிக்காமல் இருக்கும். இதுலேயே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இங்கே நம்மளுக்கு எந்த அளவு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு கப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன், அதுக்காக இது போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்ட பிறகு அதே மாதிரி ஒரு பெரிய தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு சின்ன தக்காளியை போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா இதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதை வதக்கி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க. நம்ம கொண்டக்கடலை வேகும்போது கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இப்போ இது வதங்கும் போது போட்டுட்டு நம்ம அப்புறமா தேவைப்படும் போது டிஷ்ஷு வந்து ச உப்பு க பறக்க பார்த்து கரெக்ட் பண்ணிவிட்டு அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இது கூட ஒரு பதினஞ்சு கொண்டக்கடலை சேர்த்து இது கூட ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, இல்லைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை சேர்த்து அரைக்கிறேன். கொண்டக்கடலை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வழுவழுப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா வழுவழுப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதே கடாயிலே கொஞ்சம் ஆயில் ஊற்றி நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஜாதிபத்திரி, பிரிஞ்சி தழை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மசாலா தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகா பொடி சேர்த்து சிம்மில் வச்சு நம்ம வதக்கிக்கலாம். இதில் ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். கருகக்கூடாது, கருகாமல் லைட்டாக பொரிஞ்சு வந்தால் போதும். இப்போ இதை இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதிலே நம்ம மிக்சி கொஞ்சமாக அலசி அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்மளுக்கு வதக்கி எடுத்துக்கலாம்.
இதில் கொஞ்சமாக கரம் மசாலா பொடி ஒரு கால் டீஸ்பூன் போடுறேன். இப்போ இதில் நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். காரத்துக்கு நம்ம ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மாதிரிங்க கொஞ்சமாக காரத்துக்கு நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம கடலையிலையும் உப்பு போட்டிருக்கிறோம். வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பு பார்த்துக்கிட்டு போடலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் போடுறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போது இதில் நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ இதில் நம்ம வெந்து இருக்க கடலையை சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக வேணாம், ரொம்ப கெட்டியாக வச்சாதான் இது வந்து நல்லாயிருக்கும். அதனால் தேவைப்படுற அளவுக்கு மட்டும் திட்டமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கலாம். பாருங்கள், பூண்டு ஒரு ஒரு நாலஞ்சு பல் அளவுக்கு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பெருஞ்சீரகம், தேங்காய் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம மசாலா நல்லா கொதிக்க கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு தேங்காய் போட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிருக்கோம். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே எல்லாம் வதங்கினது, வதங்கி அரைச்சது தான். அதனால் இதுக்கு திட்டமாக போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் மிக்சியில் அலசின தண்ணி அல கொஞ்சமாக ஊற்றுறேன். பாருங்கள், இப்போ இது நல்லா மூடி போட்டு நேரம் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இந்த இடத்துல நீங்கள் தேங்காய் பால் மட்டும் கூட ஊற்றலாம். தேங்காய் அரைச்சி அந்த பாலை வடிகட்டி கூட ஊற்றலாம். இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக பால் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட ஊற்றுனீங்கன்னா நல்லா க்ரீமி டேஸ்ட்டோடு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் இருந்துச்சு அதே போட்டுட்டேன். இப்போ இது நல்லா மூடி போட்டு கொதிக்க விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதான் ஹோட்டலில் சீக்ரெட் மசாலா. கொஞ்சம் நம்ம எப்படி ஸ்வீட்டுக்கு உப்பு போடுறோமோ அந்த மாதிரி இதுக்கு வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து இனிப்பு செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை போட்டு இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இது மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் சன்னா மசாலா செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம போடுற பதிவுலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point O subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.
இதன் சாக்லேட் எலுமிச்சை வாஷ் இது எப்படி?